ஸோ ப்ரோ அதை வச்சுட்டு போட்டுரு, மறந்துடு. அந்த அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிறதே மறந்துடு. பாஸ்புக் கொண்டு தான் உன்கிட்ட இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இதில் தான் சாமி பார்த்துட்டு பாரு, என்ன பண்ணுறான், கொடுக்குற பணத்தை ஒழுங்காக செலவழிக்கிறானா, இல்லாட்டி பீர் அடிக்கிறானா, கஞ்சா அடிக்கிறானா, சிகரெட் அடிக்கிறானா, இதில் தான் கணக்கு போட்டுட்ருப்பார் அவர். பார்ப்பார், தவறு, கொடுக்குறத ஒழுங்காக ரெஸ்பான்சிபிலிட்டியாக செலவழிக்கிறான், ரைட், இப்போ இவனுக்கு கொடுக்கலாம், is capable அப்படின்னு சொல்லி. இது பெரியவங்களுக்கும் பொருந்தும், சின்னவங்களுக்கும் பொருந்தும். பெரியவங்க ஒன்று சூப்பர்ஸ் இதெல்லாம் கிடையாது. நான் ரொம்ப கற்றுக்கிட்டதே டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து நிறைய ஃபைனான்ஸ் பற்றி. ஏன்னா ஃபைனான்ஸில் அடி வாங்கணும், லெஃப்ட் ரைட் சென்டர் அடி வாங்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் என்னை பார்க்குறவங்களாம் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு வீடு எல்லாம் அசட்ஸ் எல்லாம் இருக்குது இவ்வளோ நினச்சிட்டு இருக்காங்க. கையில் காசு இல்லை, அப்படி இருக்கும், நல்லா இருக்கும் இல்லை. சுற்றி வர வீடு எல்லாம் அசட்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு வச்சிட்டேன், லேண்டுகள்லாம் நிறைய வாங்கி போட்டுருக்கேன். சரி, இப்போ என்ன, இப்போ விற்க முடியுமா? விற்க முடியாது. இப்போ என்ன பண்ணும்? அப்போ தான் யோசனை பண்ணேன். என் பொண்டாட்டிகிட்டேருந்து நான் வாங்கிட்டேன், நீ ஃபைனான்ஸ் நீ ஹேண்டில் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஒரு அவர் இன்னும் எனக்கு சொல்லிக் கொடுத்த விதம் ரொம்ப ரொம்ப தமாஷு. மாதம் இரநூத்தம்பது ரூபாய் அந்த பேங்க்கில் போய் போடுனாரு. ஒவ்வொரு மாதமும் நான் போட்டிருந்தேன், எனக்கு தெரிய தெரியாது. இரநூத்தம்பது ரூபா போட்டால் மூவாயிரம் ரூபா வருது ரிட்டர்ன் ஒரு வருஷத்துக்கு. அப்படி தான் வரும். எக்ஸாக்டாக பாருங்கள், கா கால்குலேட்டர் வச்சிங்கன்னா தெரியும். ஸோ அதை வந்து ஐநூறுரூவா மாற்ற சொன்னார். ஐநூறுரூவா மாற்றினேன். ஐநூறுரூவா ஆயிரத்தை மாற்ற சொன்னார். சி அவர் அவர் என்ன நான் உடஞ்சிடக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஸ்லோவாக எடுத்துகிட்டு போனார். என்ன ஆயிரம் மாற்ற சொன்னார். நான் பயந்துடக்கூடாது. சரி, நானே ஒரு வேறு ஈக்கானமிலேருந்து கிங்டம் ஈக்கானமிக்கு வரேன். அப்போ நான் அதிர்ந்துட்டேன்னா, ஐயோ இது என்ன வம்பாச்சு, கையில் காசு இல்லை, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் என்ன பண்ணுறது? இது எல்லாருக்கும் வரும் அந்த பாட்டு. ஸோ ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடுனாரு. அப்புறம் நாலாயிரம் ரூபா போடுனாரு பர் மந்த்து. அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் ரூபா போடுனாரு. போட்டேன். அங்கே அதுக்கேற்ற மாதிரி வருமானம் ஏறிக்கிட்டே இருக்குது, இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் என்ன பண்ணேன், இந்த ஸ்டார்ட் இன்வெஸ்டிங் மோர். என்னாலே இந்த ஏழு வருஷத்தில், ஏழு வருஷம் இல்லை பதினாலாவது வருஷத்துலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்கு ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நான் நிறைய சேர்த்துட்டேன்.
எனக்கு சாப்பாடுக்கெல்லாம் பயமும் கிடையாது, எந்த இதுலேயும் பயம் கிடையாது. ஆனால் அதில் வந்து தைரியமாக மினிஸ்ட்ரிக்கு போட்டு செய்துட்டு போகிறேன். யார்கிட்டையும் எனக்கு காசு தேவையில்லை. மினிஸ்ட்ரிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களை திருப்பி கொடுப்பாரு. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி பிரின்சிபல்ஸில் போங்க. உங்கள் லைஃப்பை பிரின்சிபலாக ப்ராக்டிக்கலாக ரெண்டு எடுத்து செய்யுங்க. பத்து ரூபாய் இருக்கட்டும், அது கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுதான் என்ன சோதி தரீங்கன்றால டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ பண்ணுங்க பண்ணுங்க, ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்த உடனே சைலண்ட்டாக அமுக்கிடுங்க. அமுக்கி கொட்ட விட உனக்கு சொன்னபடி உங்கள் அப்பா அம்மாட்ட சொல் கேளு, எனக்கு மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், மாதம் மாதம் போய் உட்காந்துரு. மாட்டை எல்லாம் சொல்ல மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. எனக்கு கேட்குறதுக்கு தைரியம் இல்லை அந்த காலத்தில், கேட்டால் அடி தான் விழுந்துருக்கும். ஓகே, இல்லாட்டி புரியாது, யாருக்கும் புரியாது இந்த விஷயங்கள்லாம். ஸோ எடுத்து ம அக்கௌண்ட் இருக்குது, ஓப்பன் பண்ணி அதில் காசு போட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் நீ மேஜர் ஆன டிக்ளரேஷன் ஃபார்ம், நான் பெருசாகிட்டேன்னு சொல்லிட்டு பேங்க்கில் சப்மிட் பண்ணால் அவன் எல்லா காசையும் என்ன பண்ணுறதோ உனக்கு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவான். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதே அக்கௌண்ட்டை கண்டினியூ பண்ணால் மேஜர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ ஏன் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறேன், இந்த பிரின்சிபல் வந்து both for men and as well as women. நீங்கள் வந்து ரெகுலராக இந்த இந்த ஒர்க் பண்ணணும். அப்போ தான் திடீர்னு you will find yourself a millionaire. உங்கள்கிட்ட இருக்குது, அதை நீ யூஸ் பண்ண மாட்டேன்ற. ஆல்ரெடி நீ பிறக்கும்போதே நீ இப்போ இப்போ உனக்கு என்ன வயசாச்சு? பதினெட்டு. வேறு நீ கிட்டத்தட்ட you lost about three years. Three years நீ லூஸ் பண்ணிட்ட. த்ரீ இயர்ஸில் நீ சேர்த்து வச்சுருக்கணும். எவ்வளோ சேர்த்து வைக்கலாம்? அப்போ இது savings, it's not a biblical thing. Bible சொல்லி கொடுக்குறது தான். சேர்த்து வைங்க. எறும்பு சேர்க்குதில்ல, கோடை காலத்துக்காக போய் குளிர் காலத்துக்காக சேர்த்து வச்சுருக்குது, பைபிளை போட்டிருக்கு. ஸோ அது பாட்டுக்கும் ஸ்டே ஸ்டாக் பண்ணி வச்சுருது. மழை காலத்தில் வெளியே போக முடியாது. வெளியே மழை காலத்தில் வெளியே வெளியே போச்சுன்னா செத்து போயிடும். அதனால உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. There will be rainy day in our life. எல்லாமே அப்படி ஸ்மூத்தாக போயிடாது. ஏன்னா ஈக்கனாமிக் சைக்கிள்னு ஒன்று இருக்குது. அந்த சைக்கிளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக we fall into whether we like it or not. அப்போ நம்ம கையில் இருக்கணும். We cannot beg, borrow, steal. அது நல்லா புரிஞ்சுக்கணும். There will be rainy day in our life.
இப்போ யோசனை பண்ணுங்க, இதுக்கெல்லாம் முதல்ல ப்ரீஎம்ப்ட் பண்ணணும். Israel is always they do this, they preempt certain things. இந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், காசாலேருந்து மிசைல் வரும் ரெடியான. அதனால தான் அந்த சிஸ்டமை தயார் பண்ணி வச்சுக்கிட்டான். அயன் டோமை டப்பு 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 டப்புன்னு அடிச்சு விட்டுருது. சார், காசாலேருந்து அட்டாக் வரும்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அவ்வளோ வந்து விழுந்துச்சுன்னா ப்ரீஎம்ப்ட் பண்ணும். தெரிஞ்சா ப்ரீஎம்ப்ட் பண்ணி, அப்போ ப்ரீஎம்ப்ட் பண்ணணுன்னா சாமி சொல்லிக் கொடுக்கணும், ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ ஜோசப் இருக்கார், யோசேப்பு, அவர் ப்ரீஎம்ப்ட் பண்ணார். அவருக்கு ட்ரீம்ஸில் காமிச்சிட்டார் ஆண்டவர். இப்போ பாரோட டி ட்ரீம் வச்சு காமிச்சார். ஏழு வருஷம் இது இருக்கும், ஏழு வருஷம் பஞ்சம் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறான் இவன்? ஃபாரோட்ட சொல்கிறான், அந்த ட்ரீமை இன்டர்பிரேட் பண்ணுறான். ஒன்று அவன் செய்தது இன்டர்பிரிட்டேஷன். இன்டர்பிரிட்டேஷன் இதுதான் நடக்க போகுதுன்றான். ரெண்டா மூணாவது அந்த நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டு சும்மா இல்லை, he starts preparing for the worst seven years. இந்த ரெய்னி டேஸ் வருதுல்ல ஹோல் ஹோல் வேர்ல்டுக்கு, ஜ that's call the twenty percent incentive. இங்கே போடுறானே இன்வெஸ்ட்மெண்ட்டு. அவன் என்ன பண்ணான், எடுத்து கொண்டு போய் ட்ரெஷரி மாதிரி உட்காந்து ஒவ்வொரு இதாக கட் பாண்ட்ஸ் பாண்ட்ஸாக கட்டி விட்டான். அது எவ்வளோ பெருசு தெரியுமா? அதை பார்த்தா அது அந்த ஆர்கிடெக்சர் யார் அவனுக்கு சொல்லிக் கொடுத்ததுன்னு தெரியல. இல்லாட்டி எல்லா இடத்துலையும் எறும்பு போயிடும். அவன் பண்ணதில் எறும்பே போகல. எல்லா தானியங்களையும் அந்த இடத்துல சேர்த்து வச்சான். அது என்ன நடந்து என்ன பண்ணான்னு யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி நம்ம ஊரில் எது வச்சாலும் எறும்பு மிஞ்சிடுது. அவன் அதை எடுத்து சேவ் பண்ணி உள்ளே வச்சுட்டான். இன்னும் கூட அந்த ஈஜிப்டில் பாண்ட்ஸ் இருக்கு. அவ்வளோ இது ஒவ்வொரு பட்டத்துக்கும் நாலஞ்சு சேர்த்து வச்சுட்டான். அப்படின்னா எவ்வளோ வேலை செய்திருக்கணும் ஏழு வருஷத்தில், செம்ம வேலை. ரெண்டாவது இங்கே அதே சேம் டைம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டான், எல்லாம் விதைங்கடான்ட்டான். வட்ட கட்ட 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 இந்த விதைங்க பாரு, அவங்க சாப்பிட டெய்லி சாப்பிட்றதுக்கும் பார்த்துச்சு, சேவ் பண்ணுறதுக்கும் வச்சுச்சு. எல்லாத்தையும் கொண்டு வந்து சேவ் பண்ணிட்டான். இப்போ அவன் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கான் பார்த்தா, நூறு பர்சன்ட்டு கன்சம்ஷனுக்கு, நூறு பர்சன்ட் சேவிங்கும் வச்சுருக்கான். அப்படின்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ப்ரொடக்ஷன் ஆயிருக்கு.
அவன் அவனுக்கு எவ்வளோ ஃபெய்த் இருந்தால் அதை செய்திருப்பான். கர்த்தர் தான் சொன்னதை செய்வார் அப்படின்ற நம்பிக்கை. இப்போ அந்த ஃபெய்த்துக்கு கொண்டுடலாங்க. அவனுக்கு விசுவாசம் இருந்துச்சு, நேர் நடக்க போகுதுன்னு அவன் சேர்த்து வச்சிட்டான். எல்லோரும் சிரிச்சிருப்பாங்கல்ல, பஞ்சம் வரப்போகுது. இந்த காலத்தில் வச்சாங்கன்னா சிரிச்சா சிரிப்பாங்க. இப்போ யோசனை பண்ணுங்க நீங்கள். அப்போ தேவன் தன் அவர் சொன்னால் அவர் செய்து முடிப்பார். This is generally is called faith. என்னை கைவிட மாட்டார். நான் கெட்டிமாக பிடிக்கிறது இல்லை, அவர் என்ன கெட்டிமாக பிடிச்சி சொல்கிறார்.